இதுதான் ப்ரோ நாலாவது செட் கோழி குஞ்சு. நான் இப்போ தான் ஒரு பதினேழு கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு ப்ரோ இன்குபேட்டரில் வச்சு, சாதா நாட்டு கோழியும். மிச்சம் இருபத்தஞ்சி முட்டை கூ முட்டை ஆகிட்டு ப்ரோ. வேறு என்ன செய்யக்கி, கொஞ்சம் அப்படி அடி வாங்கி தானே ப்ரோ பழக முடியும். அப்படி பழகுது தான் ப்ரோ எல்லாமே. இந்த கோழி குஞ்சு தான் ப்ரோ. அந்த தண்ணி வந்து குளுக்கோஸ் தண்ணி, இது வந்து கம்மமுள் ப்ரோ. ஏமா ஸ்டாண்ட் நான் வந்து எப்பவுமே கோழிக்கு வந்து சுடு தண்ணியில் வந்து இது சுடு தண்ணியில் வந்து குளுக்கோஸ் போட்டு தான் ப்ரோ கலக்கி வைப்பேன். அப்படி இல்லைன்னா மஞ்சள் பொடி போட்டு வைப்பேன் ப்ரோ நாட்டுக்கோழி குஞ்சுக்கு, சின்ன குஞ்சு பிறந்த உடனே அந்த குஞ்சுக்கு. இல்லாமல் கோழி தீவனமும் போடுவேன், க இது கம்பம்புல்லும் போடுவேன் ப்ரோ. சரி, இந்த ட்ரிப்பு கம்பம்புல் போட்டு வளர்த்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் கம்பம்புல் போட்டிருக்கேன் ப்ரோ. நம்ம இது வாங்கி வச்சு கொஞ்சம் நாள் ஆகிட்டு ப்ரோ, அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருந்து கம்பம்புல். சரி குஞ்சு பொரிச்ச உடனே போடணும்னு சொல்லி வாங்கி வச்சுருந்தேன். அதை தான் இப்போ கோழி குஞ்சுக்கு எடுத்து போட்டிருக்கேன். பார்ப்போம் ப்ரோ இந்த ட்ரிப்பு கோழி வளர்ச்சி எப்படி, ஒரு மாதத்துல எவ்வளோ பெரிய கோழி குஞ்சு ஆகும்னு சொல்லி பார்க்கணுன்னு சொல்லி தான் ப்ரோ இப்படி போட்டிருக்கேன். முதல் சொல்கிறேன் ப்ரோ, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஒரு வீடியோ சப்போர்ட் பண்ணது அப்புறம் தான் ப்ரோ அடுத்த வீடியோ வந்து நான் போடுறது எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். சில பேட் கமெண்ட்லாம் பண்ணுவாங்க ப்ரோ, அதுக்காண்டி தான் ப்ரோ. நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாலோ அவ்வளோ தக்கன நான் வீடியோ அடுத்த வீடியோ எடுத்து போட்டுகிட்டே இருப்பேன் ப்ரோ. இனி ஒரு ரெண்டு வாரம் கழித்து அடுத்த இன்குபேட்டரில் முட்டை வைப்பேன் ப்ரோ. அந்த வீடியோவை டெய்லி நான் அப்லோட் பண்ணுவேன். இப்போ வந்து எல்லா குஞ்சும் பொரிச்சிட்டு இந்த ட்ரிப்பு வாத்து முட்டை ரெண்டு வச்சு ஒரு பத்து வச்சுருந்தேன். ஒரு எட்டு முட்டை வந்து கூமுட்டை ஆகிட்டு ரெண்டு முட்டையில் ஒரு குஞ்சு பொரிச்சு ப்ரோ. இன்னும் இறந்துட்டு அந்த வீடியோ எடுக்கலை, ஏன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்து வந்து ஏன்னா ஒரு வாத்து முட்டை இருக்குது, அதால் பொரிக்கன்னு நம்பிக்கை இருக்குது. அதை பொரிக்கலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது ப்ரோ. பத்து முட்டை நூற்றம்பது ரூபா போச்சு ப்ரோ. அதுலேயும் இன்குபேட்டரில் வச்சு வளர்க்கறதுல எனக்கே நிறைய அடி வாங்கும் ப்ரோ. புதுசாக வளர்க்கக்கூடிய நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து எடுத்து வளங்க ப்ரோ இன்குபேட்டரில். அதனால மொதல் நான் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நாளைக்கு கோழியில் ஒரு ரூபா லாபம் கிடச்சது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரம் மேலே கோழிக்குள்ளே போட்டுட்டேன். ஆனால் போட்ட ரூபாலாம் என்ன எடுக்கலை, இனிமேல் எடுக்க முடியும்னு ஒரு நம்பிக்கையில் தான் வளர்த்துக்கிட்டே இருக்கேன் இன்னும். யாரும் சொல்லுவாங்க கோழி வளர்த்தா லாபம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு. எதையும் யோசிக்காத ப்ரோ, உனக்கு பிடிச்சது தான் பண்ணு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து ரூபா போல் போட்டிருக்கேன், ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது ப்ரோ. ஏதோ போட்டுகிட்டே இருக்கேன், நான் வளர்த்துட்ருக்கேன். முதல் ஒரு அறுபது குஞ்சில் ஒரு முப்பது இறந்து, அது போக இப்போ ஒரு முப்பது இதாக இருக்குது. நான் இப்போ இன்குபேட்ரு முட்டையெல்லாம் வச்சு கொஞ்சம் பொரிச்சிருக்கு ஒரு பதினஞ்சு பதினேழு போல். பார்த்துக்க ப்ரோ, அவசரப்பட்டு யாரும் சொல்லியாவன்னு சொல்லி போனால் நம்பி இன்குபேட்ரு அப்படிலாம் வாங்கி வச்சு மாட்டிக்கிடாத ப்ரோ. அதே மாதிரி அதுக்கு நோய் வந்தால் கூட டக்குன்னு மருந்து கொடுக்க நிறைய பேர் வீடியோவில் சொல்லுவாங்க யூடியூப்பில், அந்த மருந்து கொடுத்தா குணம் வேறு, இந்த மருந்து கொடுத்தா குணம் வேறுன்னு. நானும் நிறையா மருந்து கொடுத்துருக்கேன் ப்ரோ. சில நேரம் குணமாயிரும் ப்ரோ. அடுத்து ஏதாவது ஒரு மருந்து மாற்றி கொடுக்கும்போது மாட்டிக்கிடும், மறுபடியும் சளி இருமல்லாம் வந்துடும் கோழிகளுக்கு. நிறைய இதெல்லாம் நான் அனுபவப்பட்டுட்டேன் ப்ரோ. நாட்டுக்கோழி வளர்த்து வளர்க்க ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகும் ப்ரோ. ஒரு வருஷத்தில் நான் எவ்வளோ படணுமோ அவ்வளோ பட்டுட்டு தான் ப்ரோ இருக்கேன். ஏன்னா லாபம்லாம் கிடச்சதில்ல ப்ரோ. ஏன்னா இந்த ட்ரிப்பை எடுத்து விட்ருக்கேன். இதில் எத்தனை வரோம், எத்தனை உயிரோடி இருக்குது, எத்தனை இறந்துடும் எனக்கே தெரியாது.
யாரையும் நம்பி மட்டும் இங்கே பெற்றாலும் கோழி வச்சு வளர்த்துறாத ப்ரோ, மாட்டிக்கிடுவா. நான் இப்போவுமே சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்ச அனுபவம் இதுதான் ப்ரோ. அதே மாதிரி ப்ரோ கோழி வாங்கும்போது வந்து தவிடு போட்டு பழகிக்க ப்ரோ. தவிடு இது தவிடு மட்டும் போட்டு பழகிறாத ப்ரோ, அரிசியெல்லாம் போட்டு பழகு ப்ரோ. நான் தவிடு டெய்லியும் கோழிக்கு வச்சு வச்சு இப்போ அரிசி போட்டு அரிசி சாப்பிடவே மாட்டேங்க ப்ரோ. தவிடெல்லாம் வாங்கி போட கட்டுப்படியெல்லாம் ஆகாது ப்ரோ. அது குறைஞ்ச எனக்கு ஒரு மாதத்துக்கு மட்டும் தவிடுக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். ஆயிரத்தி ஐநூறு கூட தான் ஆகும், ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும் ப்ரோ ஒரு மாதம். அதான் ப்ரோ யோசித்து பார்த்து வளர்த்துக்க ப்ரோ. அதான் குஞ்சு பொரித்து அதிலே ஒரு முப்பது குஞ்சு இறக்க போகும்போது நீ என்னத்தை வளர்க்கேன்னு உனக்கே தெரியாது ப்ரோ. அந்த மாதிரி நீ மாட்டிக்கிடுவ ப்ரோ. நான் அனுபவப்பட்டுட்ருக்கேன். என்ன வளர்க்கதான் விட்டுறக்கூடாது பாதியில். எவ்வளோ தான் போவோம், வேலை செஞ்சு எவ்வளவோ செலவாக்கிட்டேன் ப்ரோ. அதில் பாதி தான் இவ்வளோ நினச்சி நான் வளர்த்துட்ருக்கேன் ப்ரோ. ஒரு வேளை போட்ட ரூபா உன்னால் எடுக்க முடிஞ்சுன்னா நீ ட்ரை பண்ணு ப்ரோ, இல்லைன்னு சொல்லல. ஆனால் இதே மாதிரி பண்ண மாதிரி வச்சு வளர்க்க எவ்வளோ ப்ரோ. அது ஏக்கர் தோப்பு இருக்கும், அது வீட்டில் பேக்ரவுண்ட்லாம் இருக்கும். நமக்கு அப்படி பேக்ரவுண்ட் இல்லாமல் அப்படிலாம் வளர்த்தேன்னு வச்சுக்கேன் ப்ரோ, ஒன்றுக்கு ரெண்டு அடி வாங்க தான் ப்ரோ செங்காவலி. தோப்பு பண்ண அப்படியே இருந்தால் வச்சுக்கிட்டு வந்து மேய்ச்சலுக்கு போயிடும் ப்ரோ. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நமக்கு வந்து மேய்ச்சலுக்கு போகாது. நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு இறை வீட்டில் போடுவோமோ, மூணு நேரம் இறை போட்டாகணும் ப்ரோ. மேய்ச்சலில் அப்படி கிடையாது, மொத்தம் ரெண்டு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் இறை போட்டாலும் போதும். அதில் மேய்ச்சல்லாம் கிடையாது ப்ரோ. வீட்டில் வளர்க்கறனால நான் தான் இறையெல்லாம் வாங்கி போடணும். அதிலே மேக்ஸிமம் குவாலிட்டி தீவனம் மட்டும் போட்டு கோழி பழக்கிறாத ப்ரோ, மாட்டிக்கிடுவா ப்ரோ. அதுக்கு வாங்கி போடக்கையில நமக்கு வசதி இருக்காது. நம்ம வேலை செய்யணும், வீட்டு இதை பார்க்கணும், அப்படிலாம் இருக்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிடிச்சிருந்தா பாரு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ சொல்லி ப்ரோ. என் அனுபவத்தில் பட்டது இவ்வளோ தான் ப்ரோ. நிறைய பேர் சொல்லியாகணும்னு சொல்லி கேட்டு மட்டும் எதுலேயும் போய் மாட்டிக்கிடாத ப்ரோ. நல்ல அனுபவம் நான் பட்டனால இந்த வீடியோவில் நான் அப்படி சொல்லியேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணு ப்ரோ, சப்போர்ட் பண்ணு ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணு ப்ரோ.